ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நம்ம Trending samayal கிச்சனில் ரெடியாக போகிறது சூப்பரான கலர்ஃபுல்லான காம்போ வெண்டைக்காய் புளிக்கார குழம்பு. அதுக்கு சேர்த்து சூப்பரான ஒரு காரசாரமான முட்டை வறுவல். ருசிக்கு ருசி கூட்டும் இந்த ரெசிபி உங்கள் மனசு கலக்கணும். பார்க்கலாம் வாங்க. இப்போ வாங்க, எனக்கு தெரிஞ்ச எளிய முறையில் சூப்பரான ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போயிடலாங்க. யாரெல்லாம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ்ங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்குமே வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யும் போது ஒரு சின்னதாக ஒரு கொழ கொழுப்பு தன்மை வருங்க. ஸோ அந்த கொழ கொழுப்பு தன்மை வரக்கூடாதுன்றனால ஸோ நான் சொல்கிற மெத்தட்லேயே செய்யுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி குழம்புக்கு தக்காளி அதிகமாகவும் புளி கம்மியாகவும் ஆட் பண்ணால் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். அது நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. பேஸ்ட்டாக அரைச்சிடலாங்க. பேஸ்ட்டாக அரைச்சிட்டோங்க. நம்ம அடுத்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போயிடலாங்க. ஏன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் 1/2 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி துணியை வச்சு தொடச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இது கட் பண்ணி வச்சு தான் எடுத்துக்கலாம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச நம்ம வெண்டைக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவை எண்ணெயில் போட்டு வதவி நம்ம செஞ்சால் அந்த கொழ கொழப்பு தன்மை வராது. அதனால தான் நம்ம ஃபஸ்ட்லேயே எண்ணெயில் வந்து நல்லா இப்படி ஃப்ரை பண்ணிடணும். வெண்டைக்காய் நல்லா வதவிடுச்சு. ஸோ இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. நம்ம வெண்டைக்காவை வதக்கணுமோ அதுலேயே வந்து கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது. இன்னைக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு அதுவும் எனக்கு தெரிஞ்ச எளிய முறையில் நம்ம செய்ய போகிறோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. கைப்பிடி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம். ஸோ சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுசு முழுசாக கூட போடலாம். ஸோ சின்ன வெங்காயம் நீங்கள் கட் பண்ணி கூட நீங்கள் போடலாம். அது உங்களுடைய விருப்பங்க. ஸோ நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா
சின்ன வெங்காயம் முழுசாக போட்டிருக்கேங்க நான்.
நல்லா வதவிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் நம்ம 3 காஞ்ச மிளகா நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அது கறி லீவ்ஸுங்க. இதில் 1/4 டீஸ்பூன் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது பெருங்காயத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க.
ஸோ அடுத்து நம்ம வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப. பண்ண போகிறது மல்லித்தூளுங்க, 2 டீஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பணில் சிம்மில் வச்சுட்டு வதவிட்டே இருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எண்ணெயிலே நல்லா வதவணுங்க. இப்போ பாருங்க நல்லா வதவிடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச தக்காளியை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி விழுத வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே எண்ணெயிலே புரண்டு அப்படியே மேலே வரணுங்க. அதை தக்காளியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம், அந்த பச்சை வாசனைலாம் வரும்ல. ஸோ அதை ஆட் பண்ணும்போது அந்த பச்சை வாசனைலாம் அப்படியே போகணும். அப்படியே எண்ணெயில் புரண்டு அப்படியே மேலே வரணும். ஸோ அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. இது புரண்டி புரண்டி இப்படியே சுருண்டு சுருண்டு வரணும். அப்படியே விடுங்க கொஞ்சம் ஃப்ரீயாக. இதை நல்லா வந்து மசாலா நல்லா வதவிடுச்சுங்க. எண்ணெய் அப்படியே புரண்டு மேலே வருது பாருங்களேன். அப்படியே புரண்டு புரண்டு வருது பாருங்க, சுழுந்து பாருங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி வந்து எலுமிச்சை சைஸ் அளவுக்கு நம்ம புளி எடுத்து கரைச்சி வச்சிருந்தோம். ஸோ அதுவுமே நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாங்க வடிகட்டி.
வெண்டைக்காய் புளி குழம்புனாவே அருமையானதுங்க. கொஞ்சம் ஸ்டவ்வோடு செய்யாம கொஞ்சம் லவ்வோடு செஞ்சீங்கன்னா நல்லா இல்லாத குழம்பு கூட அவ்வளோ தேன் மாதிரி இருக்குங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம தேவையானது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம தேவையான வந்து கல்லுப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. கன்சிஸ்டன்சியில் வந்துச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காய் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ உப்பு, காரம், புளி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி மேலே போட்டுட்டு சர்வ் பண்ணிடலாங்க. சூப்பரான என்னுடைய ஸ்டைலில் வெண்டைக்காய் புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ சர்வ் பண்ணி
சாதங்க இப்போதாங்க வடிச்சு ஆவி பறக்குது. அப்படியே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இந்த வீடியோவில். இப்போ பாருங்க, அதுக்கு மேலே என்னுடைய ஸ்டைலில் சூப்பரான வந்து ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்புங்க. நான் சொல்கிறபடியே நீங்கள் செய்யுங்க, உங்களுக்குமே பெஸ்ட்டாக வரும் இந்த ரெசிபி. ஏன்னா நம்ம கட் பண்ணி எண்ணெயில் வறுத்து தாங்க செய்யணும். அப்போ தான் வந்து அதில் சின்னதாக குழ குழப்புத்தனமாக வராதுங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ண எக்கு சூப்பர் காம்பினேஷனில் வேறு லெவலு. இது தாங்க ஸ்பெஷலு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய கேலரியில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு மிகவும் பிடித்த சின்னதாக ஒரு கலர் கலர் போட்டிங்க. சின்ன வயசுல சாப்பிட்ருப்போம். சின்ன சின்ன கலர் போட்டிங்க ஞாபகம் வருதுங்களா? பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்தும் ஒரு அருமையான வந்து ஒரு சின்ன சின்ன கலர் போட்டிங்க. ஏன் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்ல மறந்துடாதீங்க.
இந்த சுவை மிகுந்த சாப்பாட்டுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு நண்பர்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்கள் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா நல்லா இல்லாத குழம்பு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? வெண்டைக்காய் செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிடணுங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குதுங்களா? இந்த மாதிரி பூண்டு அங்கங்கே இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். வாயில் தேன் படும்போது பூண்டு நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ ஆரோக்கியமானதுங்க. ஏன்னா பூண்டில் இருக்கிற வந்து விட்டமின் வந்து பார்த்தீங்கன்னா
உடம்புல இருக்கிற கேஸ் ட்ரபிள் எல்லாமே உங்களுக்கு இருக்காதுங்க. கேஸ் ட்ரபிள் எல்லாம் போயிடும். இது நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். நிறைய அந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். நான் போடுற ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு முழுமையாக ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னுடைய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொடுத்தது எங்கள் அம்மா தாங்க. எங்கள் அம்மா இந்த உலகத்தில் இல்லை. அதால் அவங்க சொல்கிற மெத்தட்லேயே அவங்க ஞாபகமாக இந்த குழம்பு உங்களுக்கு நான் கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான அருமையான டிஷ்ஷை சந்திக்கும் வரை இப்போ உங்களோட அலமேலு விடை பெறுவது. Take love you all, bye bye, see you tomorrow.